வவுனியா கண்ணாட்டி கணேசபுரத்தில் இன்றைக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. உயிர்மை இயற்கை வழி பண்ணையும் பயிலகமும் இருக்கும் இடத்தில தான் இந்த சிறப்பான ஒரு நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. வவுனியாவைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் ஒன்றிணைந்து பனை விதைகளை விதைக்கின்ற நிகழ்வையும் கூழ்காய்ச்சி எங்களுடைய மரபு சார்ந்த உணவை ஒரு முறை நினைத்து பார்க்கின்ற ஒரு செயற்பாட்டையும் செய்திருந்தார்கள். எங்கெங்கோ இருந்தெல்லாம் இளைஞர் யுவதிகள் படையெடுத்து வந்திருந்தார்கள். வவுனியா இளைஞர்கள் மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்திலிருந்தும் கூட வந்திருப்பதாக அறிந்தோம். உண்மையில் அந்த இடம் என்பது ஒரு இயற்கை சூழப்பெற்ற ஒரு இடமாகத்தான் காணப்படுகிறது. அடர்ந்த காட்டுப்பகுதியில் கொட்டகை அமைத்து வாழ்ந்தால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு இடமாகத்தான் அந்த இடம் காணப்பட்டது. பார்த்தாலே மெய்சிலிர்த்து போகின்ற ஒரு ரம்மியமான இடம். அங்கே ஆங்காங்கே அமைக்கப்பட்ட கொட்டகைகள், கண்ணன் காவல் மற்றும் பல்வேறு பயிற்சி நிலையங்களை அமைக்கக்கூடிய வகையிலான அந்த கொட்டகைகள் எங்களை பார்க்கின்ற போது மெய்சிலிர்க்க வைத்தது. மனிதன் உயிரோடு உயிர்மையோடு இருக்க வேண்டுமாக இருந்தால் இவ்வாறான சூழல்களை நாம் இழந்து செல்கின்றோம் என்பது உண்மையும் யதார்த்தமும் கூட. ஒரு இயற்கை வனப்புமிக்க இந்த பகுதியில் இயற்கை விவசாயம் செய்தால் எப்படி இருக்கும்? அந்த பகுதியில் நாம் எங்கள் பாரம்பரியத்தை வளர்த்து வந்தால் எப்படி இருக்கும்? அப்படியான ஒரு நிகழ்வுதான் இன்று அங்கே அரங்கேறியிருந்தது. இந்த பானையிலே எரிந்து கொண்டிருப்பது நெருப்பு மட்டுமல்ல, நாம் தொலைத்து விட்ட எங்கள் பண்பாடுகளும் எங்களுடைய வரலாறுகளும் தான். ஆனால் அவற்றை மீள நாங்கள் நினைவுபடுத்த வேண்டுமாக இருந்தால் இங்கே சூடேறிக் கொண்டிருக்கின்ற பானைக்குள் நாம் கூழ்காய்ச்சி மகிழ வேண்டுமல்லவா? இங்கே இவர்கள் அதற்கான பணிகளைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எங்கள் வாழ்விலிருந்து மறந்து போகின்ற பல்வேறு விடயங்களை அவ்வப்போது நாங்கள் நினைவுபடுத்தி எங்கள் எதிர்கால சந்ததிக்கு அதை கொண்டு செல்ல வேண்டிய கடப்பாடு எங்கள் அனைவருக்கும் இருக்கின்றதல்லவா? அந்த பணியைத்தான் இவர்களும் இன்று இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்குமா என்பது தெரியாது. ஆனால் இன்று இந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் மகிழ்ந்து இருப்பார்கள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. கூழ்காய்ச்சி கொண்டாடினார்கள்.
எப்படி இருக்கு சுவை?
அங்கு வந்தவர்கள் எல்லோரும் தாராளமாய் கூழ் குடித்தார்கள். பல விதைகளையும் பெற்றுக்கொண்டார்கள். இயற்கை விவசாயம் இவர்களின் தாரக மந்திரம். ஆனால் இவர்களின் இந்த கூழ் குடித்து மகிழ்ந்ததில் பேரானந்தம். உண்மையில் வேண்டாம் வேண்டாம் என்ற அளவுக்கு ஒரு பொருள் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் இன்றும் இந்த கூழ் இருந்தது. என்ன சுவை, என்ன சுவை! ஆஹா, அதை பருகியவர்களுக்குத்தான் அதன் அருமை தெரிந்திருக்கும் என்று உண்மையில்.
வணக்கம். இன்றைய நாள் உயிர்மை கண்ணாட்டி கணேசபுரத்தில் இருக்கிற உயிர்மை இயற்கை பேணல் பயிலகத்தில் அந்த பண்ணையில் மிக ரெண்டு விசேடமான நிகழ்வு. ஒன்று விதை விதைத்தல், அது பனை விதை மற்றும் இயற்கை சார்ந்த தடுப்புக்கான ஒரு விதையை ஒரு அரங்கை உருவாக்குறதுக்கான ஒரு விதை விதைத்தல். அடுத்து இயற்கையான எங்களது சூழலில் கிடக்கின்ற உணவுப் பொருட்களை வைத்து தமிழரின் பாரம்பரியமான ஒடியற்கூழ் சமைத்து உண்ணல். இந்த ரெண்டு விடயமும் இன்றைய உயிர்மை பேணகத்திலே நடைபெற்றது. மிக காத்திரமான நிகழ்வு. பல பல அன்பர்கள் வந்திருந்தார்கள். அதான் மிக முக்கியமானது. தொலைதூரத்திலிருந்து, யாழ்ப்பாணத்திலிருந்து கூட இந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்டிருக்கின்ற சிறப்பு இந்த இடத்துல சொல்ல வேணும். ஆகவே இயற்கையோடு மனிதன் இருக்கும் வரைக்கும் மனிதனுக்கு அழிவில்லை என்ற உண்மை இன்று எல்லோருக்கும் ஓரளவுக்கு புரியும் நினைக்கிறேன். வந்திருக்கின்ற அத்தனை உள்ளங்களும் மிக மிக ஆர்வத்தோடும் பற்றுறுதியோடும் இதில் கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நாங்கள் இயற்கையோடு பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
கூழும் தேங்காய் சொட்டும், ஆஹா, எத்தனை சுவை! எங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வை நாங்கள் இழந்து போன சொர்க்கங்கள்.
ஏன் நாம் இதை தவறவிட்டோம்? எங்கள் சிறுவர்கள் இதை மகிழ்வோடு வரவேற்கிறார்களே, ஏன் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க மறந்தோம்? தொழில்நுட்ப வளர்ச்சியும் கையடக்க தொலைபேசியும் எங்களுக்கு வாழ்தலாகிவிட்டதனால் நாங்கள் மறந்து போன வரலாறுகள் நிறையவே இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் கூழ்காய்ச்சி கூடி மகிழ்தல். அவை எங்கள் வரலாறோடு ஒட்டியதொன்றல்லவா?
வணக்கம். இன்றைய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இது ஒரு புதுமையான இல்லாட்டி ஒரு பூச்சி பூசுகிற ஒரு விஷயம் இல்லை. இது உண்மையான மண் வாசனையான ஒரு விஷயம்தான். ஏனென்று சொன்னால் பனை மரம் என்றது எங்களுடைய பாரம்பரியம். எங்களுடைய சுய பொருளாதாரத்தில் பனை மரம் என்றது மிக முக்கியமான ஒன்று. அதே நேரத்தில் தரைக்கீழ் நீரை சேமிக்கிறதுல பனையின் பங்கு அளப்பெரியது. அந்த பனையை ஞாபகப்படுத்துறதும் நினைவூட்டுறதுக்குமாகத்தான் இன்றைக்கு அந்த பனை விதைப்பு நாங்கள் இங்கே செய்திருந்தாங்க. பனை முழுக்கவே பயன்தான், அதை பற்றி கதைச்சு கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு இந்த பாரம்பரியமான ஒடியல் கூழை பற்றியும் கதைச்சி அதை காய்ச்சியிருந்த நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து கூழ் குடிக்கிறன்றது மிக மகிழ்ச்சியான விஷயம். இன்றைக்கு அதை செய்திருந்தாங்க. என்னடா கூழ்ன்றது நாங்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வர பொருட்களை வச்சு செய்கிற விஷயம் இல்லை. அது எல்லாமே உள்ளூர்ல இருக்கிற பொருட்களை வச்சு செய்கிற விஷயம். அது எங்களுக்கு பக்கத்துல இருக்கிற விஷயம். இதனால இதுல நிறைய சத்துக்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய பேர் எல்லாரும் சேர்ந்து குடிக்கணும் சந்தோஷம் இருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் இதுல இருக்குது. ஆனா இதுக்காக நாங்கள் விலை கொடுக்க தேவையில்லை, அதிக விலை சாதாரணமாக செய்யக்கூடியது. நாங்கள் சேர்ந்து இந்த விடயங்களை நடுக்க செய்ய வேணும் என்ற ஒரு விருப்பம் இருக்குது. இது வேறு வேறு இடங்கள்ல நடக்க வேணும். பனை என்றது மிக முக்கியமானது. இயற்கை இல்லாமல் நாங்கள் இல்லை. நாங்கள் சுவாசிக்கிற ஒவ்வொரு கணமும் இயற்கையிலிருந்து வந்தது. இயற்கையை மறக்கக்கூடாது. மரங்களை நடணும், பயன்பெறணும். நன்றி.
இயந்திரமயமாகி போன வாழ்வியலில் சில இளைஞர்கள் கூடி குழாவி உணவருந்தி மகிழ விருப்பத்தோடு தான் வாழ்கிறார்கள் என்பதற்கு இவர்களும் சான்றல்லவா? எத்தனை அருமையான சம்பாசனைகள், எத்தனை அருமையான நட்புகள்.
Under the boughs where the shadows play, the wind hums songs at the break of day. Whispering pines, secrets untold, carrying tales only the forest holds. Moonlight spills through the velvet dark, etching patterns, leaving its mark. The roots stretch deep, the earth's gentle sigh, a lullaby sung to the open sky. Oh, whispering pines, sing me your tune, caught in the rhythm of the stars and the moon. Teach me the language of rustling.
ரெண்டு காதுகளையும் நல்லா திறந்து வச்சுக்கொள்ளும். கண்களை மூடினபடி ரெண்டு காதுகளையும் நல்லா திறப்போம். அந்த காதுகளுக்கு ஊடாக இந்த சூழல்ல கேட்கிற சத்தங்கள், எல்லாத்தையும் உள்வாங்குவோம். எங்களை சுற்றி இருக்கிற இந்த காற்று மிக முக்கியமானது. அந்த காற்று இல்லாமல் நாங்கள் ஒருத்தரும் இல்லை. அவ்வளவு அற்புதமானது, அவ்வளவு முக்கியமானது எங்களோட சூழல், எங்களுடைய. வாரும் வள்ளுவரே மக்கட்பண்பில்லாதாரை என்ன சொன்னீர்? வாரும் வள்ளுவரே மக்கட்பண்பில்லாதவரை என்ன சொன்னீர்? மரமன்றீர் மவையே உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆடத் தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான் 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 மனிதன் மறந்தான். பிறந்தோம் தொட்டில் என்பது மரத்தின் உபயம், நடந்தோம் நடைவண்டி மரத்தின் உபயம், எழுதினோம் பென்சில் பலகை மரத்தின் உபயம், மணந்தோம் மாலை சந்தனம் மரத்தின் உபயம், புணர்ந்தோம் கட்டில் என்பது மரத்தின் உபயம், துயின்றோம் தலையணை பஞ்சு மரத்தின் உபயம், நடந்தோம் பாதுகை ரப்பர் மரத்தின் உபயம், இறந்தோம் சவப்பெட்டி பாடை மரத்தின் உபயம்.
சம்பந்தமாக கொஞ்சம் யோசிச்சு மற்றவர்களோட கதை கேட்கல எங்களுக்கு சில விடயங்கள் ஆழமாக மனதுக்குள்ள போகும். மரம் நட வேணுமென்றதும் ஆரோக்கியமான உணவு உண்ண வேணுமென்றதும் நாங்கள் காலாகாலமாக எங்களுக்கு சொல்லித்தரப்படுகிற விஷயங்களாக இருக்குது. ஆனால் அதை கடைபிடிக்கிறதுல எங்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது, அல்லது அதை நாங்கள் பூரணமாக உள்வாங்க இல்லை. இன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் அமைதியாகி மெதுவாகி வாழ்க்கையின் ஓட்டத்தில இருந்து கொஞ்சம் விலத்தி இங்க வந்து நிதானமாக சிந்தித்து பார்க்க போறோம், சில விஷயங்களை செய்து.
இன்று பல்வேறு பகுதிகளிலும் பனைகளை அழிக்கின்ற செயற்பாடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தங்களுடைய பல்வேறு தேவைகளுக்காக இவற்றை அழிக்கின்ற மனித இனம் இந்த பனையினுடைய பயன்களையோ அல்லது மீள்நடுகை பற்றியோ சிந்திப்பதாக இல்லை. இந்த வகையில் இந்த இளைஞர்கள் ஒன்றிணைந்து இன்று பனை வேலி அமைக்கும் திட்டம் ஒன்றினை ஆரம்பித்து வைத்திருந்தார்கள். குறிப்பாக யானை தாக்கமுள்ள பிரதேசங்களில் யானைகளை கொல்லாமல் அதற்கு மின்சாரம் பாய்ச்சாமல் எவ்வாறு யானை வேலிகளை இந்த இயற்கையை கொண்டு பனைகளை கொண்டே அமைத்து எவ்வாறு யானைகளுக்கு தடுப்பு காவலரண்களை அமைக்கலாம் என்பது தொடர்பான ஒரு விளக்கத்தையும் அங்கு கூடியிருந்தவர்களுக்கு செய்தார்கள்.
ஆர்வத்தோடு அங்கு வந்திருந்த இளைஞர்கள் இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்த போது வெளிநாட்டு தம்பதியினரிடம் இது தொடர்பில் கேட்டோம்.
ரைட், சொல்லுங்க.
நாங்கள் இப்போ கண்ணாட்டியில் வந்து பனைமரம் நடுற திருவிழாக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பனைமரத்தை வளர்ப்பை ஊக்குவிக்கிற விதமாக பனைமரம் வந்தாக்கள் பனைமரம் நட்டு அதோட பனைமரத்துல இருந்து பெற்றுக்கிற ஒடியலை வச்சு ஒடியல் கூழ் செஞ்சு நல்ல விதமாக நல்ல சுவையோட இப்போ சாப்பிட்டுட்டு அந்த திருவிழா நல்ல நல்ல வடிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ மரங்களை காக்கிறது, மரங்கள் பனைமரம் வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு பெருமதி மிக்க ஒரு மரமாக இருக்குது. அதில் வர்ற எல்லா பொருட்களுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பயன்பாடு உள்ள ஒரு மரம். ஸோ அந்த மரத்தை காப்பாற்றுறது அது நம்மளோட கடமை என்று நான் நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த பனை மரம் நடுற திருவிழாவில் கலந்து கொண்டதில் எனக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு ஒரு சந்தோஷம் யா. ஆனால் இதில் முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டாம், இப்போ நாங்கள் வந்து இந்த நாட்டில் பிறந்து வளர்ந்தாலும் ஆனால் இருக்கிற தற்போது வசிக்கிற வந்து சுவிஸ் நாட்டில். இங்கே அங்கேயே இந்த பனை மரத்துலேருந்து தயாரிக்கப்படுற பொருட்கள்லாம் அங்கே வருது. என்ன ஏனெண்டா வந்து இப்போ பிளாஸ்டிக் கோப்பைகள் அதுகளெல்லாம் தவிர்த்து, அதாவது மரத்தால் இயற்கையால் சொல்லப்பட்டதுகளை வந்து இப்போ அங்கே ஊக்குவிக்கணும், அங்கேயும் வருது.
இயற்கை.
ஆனால் இதில் வந்து நாங்கள் அந்த இயற்கையிலேயே இது பாரம்பரியம் பார்க்க போனால் எத்தனையோ பொருட்கள் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஸோ என்னை பொறுத்தவரை இதில் வந்து அந்த வேலியை, அதாவது யானைகள் வராமல் தடுக்கிறதுக்கு மரவேலி என்ன மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு விளக்கம் தந்த ஒரு தந்தேன். அதே நேரத்தில் இதில் கலந்து ஒரு ஒரு இயற்கையான இடத்துல இப்படி ஒரு விழா நடத்துறது வந்து ஒரு நல்ல விஷயம். எங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
நாங்களும் சின்ன வயசுல பார்த்தப்ப வந்து வடலி பனைமரம்னு சொல்லி பெரிய இடம் ஒன்று இருக்கும், பனைமரத்துக்குண்டே ஒதுக்கி இருப்பாங்க. இப்ப பார்க்க போனா அது குறைஞ்சிட்டு போற மாதிரி இருக்கு. ஸோ அந்த விஷயத்துல இப்படி ஒரு ஊக்குவிப்பு நடத்துறது, அதுல நாங்களும் பனைமரம் நட்டிருக்கோம்ன்றதை நினைக்கும் போது பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு.
வேக வேகமாக தங்களுடைய பணிகளை சிரத்தை மேல் கொண்டு இந்த பனை விதைகளை அந்த வேலியோரமாக சிக்ஸக் வடிவில் அவர்கள் விதைத்திருந்தார்கள். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மாத்திரமல்ல, வயோதிபர்களும் கூட தங்கள் ஆயுட்காலம் முடிந்தாலும் இது ஒரு நிலைபேறான ஒரு நிலையான செயற்பாடு என்று எண்ணி இந்த செயற்கரியத்தில் ஈடுபட்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில் இது ஒரு சிறப்பு மட்டுமல்ல, எங்கள் எதிர்கால சந்ததிக்கு வழங்கக்கூடிய ஒரு பொக்கிஷமும் கூட.
எனது பெயர் எட்வர்ட் ராஜநாயகம். இங்கே கண்ணாட்டியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பிரதேசத்திலே மக்களுக்கான வாழ்வாதார திட்டங்களை ஏற்படுத்தும் பொழுது பனை சார்ந்த தொழில்களையும் அறிமுகப்படுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் இந்த அவர்களுடைய அந்த பனை சார்ந்த தொழில்களுக்கு இங்கே போதுமான பனை மர வளங்கள் இருக்கவில்லை. அதனால் அந்த திட்டம் தற்பொழுது தடைப்பட்ட நிலையிலே இருக்கின்றது. இப்போ பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்கள் வனத்தோடு சேர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் பிரச்சனையான விஷயம் என்னவென்றால் இங்கே வனவிலங்குகள், முக்கியமாக யானைகளால் பிரச்சனைகள் இருக்கின்றன. தென்னை, வாழை போன்ற மரங்களை நடும் பொழுது அவை இந்த விலங்குகளால் அழிக்கப்பட்டு விடுகின்றன. ஆனால் பனை மரத்தை நடும் பொழுது அது இந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வளர்ந்து மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய விதமான ஒரு செயல்பாடாக இருக்கும். அந்த வகையிலே இன்று இங்கே பனை விதைகள் நடுகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். தொடர்ந்து இவ்வாறான முயற்சிகளை மக்களினுடைய தங்களுடைய எல்லை காணிகளுடைய எல்லைகளிலே இந்த பனை விதைகளை நடுவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கின்றது.
விளங்குதான். அதை விட நல்ல சாமான் என்ன? கருப்ப நீர் அடிச்சு விட்டாச்சு. இல்லையா விடுதில்லை பாருங்க. இந்த பாலையும் பனங்கட்டியும் அதை கண்டுபிடிச்சி.
அதே மாதிரி இந்த பனையும் இந்த அளவில் இருந்து நான் போன அப்புறம் வளர்ந்து வந்து என்று ஞாபகமாக இருக்கும் இந்த பனை.
வாழ்க வளமுடன்.
தமிழ்.
முதலாவது பனை விதைப்பு, முதல் பனை விதை வெற்றி.
இன்றைய நிகழ்வு வந்து ரெண்டு விஷயங்களுக்காக செய்யப்பட்டது. ஒன்று ஒரு பனை நடுக ஒன்றும், ரெண்டாவது உள்ளூர் மூலப்பொருட்களை கொண்டே செய்கிற ஒடியற்கூழ் ஒன்றை குடிக்கிற ஒரு நிகழ்வாக செய்தது. ஏன் செய்த நாங்கள் என்று சொன்னால், ஆக்கள் நின்று நிதானித்து தாங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்யக்கூட அதை ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம்ன்றதை சிந்திக்க வைக்கிறதுக்காக செய்யப்பட்ட ஒரு விஷயம். அதில் மரங்கள் பற்றி நான் சொல்ல தேவையில்லை, அது எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது உள்ளூர் உணவுப் பொருட்களை நாங்கள் ஏன் உட்கொள்ள வேண்டும் என்பது மிக மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய சொந்த சகோதரர்கள் அயலவர்கள் உற்பத்தி செய்கிற பொருட்களை தவிர்த்து விட்டு வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற பொருட்களை உட்கொள்வதன் ஊடாக நாங்கள் எங்களுடைய சமுதாயத்தின் வறுமைக்கு பங்களிக்கிறோம். அதை மாற்ற வேணும் என்கிற இதுக்காகத்தான் இந்த விஷயம் செய்யப்பட்டது.